வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விதியை வெல்லும் மகரம் அப்படிங்கிற தலைப்போட இந்த 2025 ஜூன் மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் மகர ராசிக்கான ஒரு அற்புதமான ஒரு பதிவாக இன்றைய பதிவு நான் பார்க்க போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் அந்த பதிவு இந்த ஜூன் மாதத்திற்கான கிரகநிலை என்ன, பலன்கள் எப்படி இருக்குது, தொழில் வியாபாரம் எப்படி இருக்குது, குடும்பம், நிதிநிலை, பெண்கள், மாணவர்களுக்கு இந்த மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்குது, இந்த மாதம் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, பரிகாரம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சுருக்கமாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல கிரகநிலையை பார்க்கும்போது சனி பகவான் மூன்றாம் வீட்டிலும், அதுக்கடுத்து தான் ரொம்ப ஒரு குட் நியூஸாக குரு பகவானுடைய இடத்தை வந்து ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸாக அந்த நேரத்தில் சொல்லலாம். அது என்ன குட் நியூஸ் அப்படின்னா, இந்த ஜூன் மாதம் மகரத்திற்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கார். இது ரொம்ப அற்புதமான இடமா மகரத்துக்கு பார்க்கப்படுது. ராகு பகவான் எட்டாம் வீட்டிலும், மாத இறுதி வரை சுக்கிர பகவான் நாளிலும், ஏழாம் வீட்டில் புதன் பகவானும், மாத பாதியில் ஐந்தாம் வீட்டில் சூரியன் மற்றும் புதன் பகவானுடைய சேர்க்கை இருக்குது. இந்த புதன் சூரியனுடைய சேர்க்கை மகர ராசிக்கு இந்த மாதம் புத ஆதித்ய யோகம் அப்படின்னு ஒரு யோகத்தை ஆக்டிவ் பண்ணி கொடுக்குது. அது வந்து பெரிய அளவில் நன்மையாக பார்க்கப்படுது. ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய இழுபறி அதோட கடன் பிரச்சனைகளிலிருந்து கொஞ்சம் வெளியே வரத்துக்கு குரு பகவான் இருக்கும் இடம் மகரத்துக்கு ஃபேவராக இருக்குது. இந்த ஜூன் மாதம் சொந்த தொழில் வியாபாரம் செய்பவர்களை விட சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவு நன்மை அப்படிங்கிறது இந்த மாதம் கிடைக்குங்க. ஐந்தாம் வீட்டில் இணையக்கூடிய புதன் மற்றும் சூரிய பகவான் இருவரும் என்ன செய்கிறாங்கன்னா, புதன் ஆதித்ய யோகம் அப்படின்னு ஒரு யோகத்தை வந்து இந்த மாதம் மகர ராசிக்கு உருவாக்கி கொடுக்குறாங்க. அதே நேரம் மாத இறுதி வரைக்கும் 4லிருந்து 10ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய புதன் சுக்கிர பகவான் ரெண்டாம் வாரத்திற்கு மேல் வியாபாரம், மார்க்கெட்டிங், இணையதளம் சார்ந்து வேலை செய்கிறவங்க நண்பர்களுக்கு ஒரு பெரிய நன்மையை வந்து கொடுத்துருக்காங்க. வேலையில் ஒட்டுமொத்த அலுவலகத்தினுடைய ஒத்துழைப்பு, வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள், பழைய வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்புன்னு சொல்லி சூழ்நிலைகள் வந்து மகர ராசிக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்க போகுதுங்க. எந்த அளவுக்கு கடினமான உழைப்பை நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வேலை வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ஆனாலுமே ராசிக்கு அதிபதி 3லிருந்து குழப்பம், அதோட கொஞ்சம் சோம்பலை உருவாக்குவார். அப்படிங்கிறனால தைரியம், தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டிய மாதமாக மகர ராசிக்கு இந்த ஜூன் மாதம் இருக்குங்க. நிதிநிலை எப்படி இருக்குங்க அப்படின்னாலுமே என்னதான் குரு பார்வை சுக்கிர பகவானுடைய 10ஆம் இட பார்வை சிறப்பாக இருந்த போதும் நிதிநிலையை கையாளுவதில் பணம் நிர்வாகத்தில் சற்றே குழப்பமாக இருக்கும். எந்த முடிவும் எடுக்க முடியாது. கையில் கொஞ்சம் காசு இருக்கும், எதுக்கு என்ன செலவு பண்ணுறது, ரெண்டு செலவுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் மாதிரி இருக்கும். ஸோ நிதிநிலை பொருளாதாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்கலாம். அதுக்கு முக்கிய காரணமாக மாதம் முழுவதும் 8இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் எந்த அளவுக்கு திடீர் வருமானத்தை கொடுத்தாலும் கையில் வச்சுக்கிற காசு எங்கே போகுதுன்னு தெரியாத அளவுக்கு சுப செலவையாவது கொடுத்து கையில் இருக்கிற காசை வந்து காலி பண்ணுறதுக்கு கரைக்கிறதுக்கு பார்க்குறாரு. அப்படிங்கிறனால தேவையற்ற ஆசைகளை குறைப்பது இந்த மாதத்தில் பொருளாதார பற்றாக்குறையை சரி செய்ய உங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. குடும்பம் மற்றும் திருமண நிலை எப்படி இருக்கும்? நாலாம் வீட்டில் ஜம்முன்னு இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் குடும்பத்தில் பணம் காசு எல்லாமே சூப்பராக கொடுத்து வேற மாதிரி சந்தோஷத்தை வந்து கொடுப்பார். அப்படின்னாலுமே இந்த மாதம் நிதானம், பேச்சில் பொறுமை, சகிப்புத்தன்மை இதை வந்து நீங்கள் கடைபிடிக்கணும். முக்கியமாக அதிக விவாதத்தை வந்து யாரு கூட வந்து சரி சரி நின்று பேசக்கூடாது. ஏன்னா ஐந்தில் இருக்கக்கூடிய புதன் சூரியன் சேர்க்கை உருவாவது ஒரு வகையில் அது வந்து நம்முடைய முன்னேற்றம், வருமானம், தொழிலுக்கு வந்து சிறப்பாக இருந்தாலுமே இந்த புத ஆதித்ய யோகம் அப்படின்னாலே இதை குடும்ப ரீதியாக முழு பலனையும் பெற ரெண்டு கிரகங்களுமே வந்து சுபமாக இருந்துச்சு உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா முழு பலன். ஏதாவது ஒன்று உங்களுக்கு அசுப பலனை கொடுக்கும்போது அதற்கான நற்பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்காது. ஸோ இங்கே வந்து புதன் வந்து அஸ்தமனம் அப்படிங்கிற ஒரு நிலையை தான் மேக்சிமம் இருக்குது. அப்படிங்கிறனால குடும்ப சந்தோஷம், குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவு வர்றது, குடும்ப பெரியவங்களுக்கு சின்னதாக உடல்நிலை கெட்டு போகிறது, இதெல்லாமே இங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப வருமானம் நல்லா இருந்த போதுமே பணம் சார்ந்து கணவன் மனைவிக்குள் சண்டை, சலசலப்பு, பெரியோர்களுடன் ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் இதெல்லாம் உருவாகக்கூடிய நிலை வரலாம். அப்படிங்கிறனால நம்ம வந்து பேச்சில் நிதானமாகவும் பெரியவர்களுக்கு ஒரு மரியாதையோடும் அடுத்தவங்களுடைய கருத்தை ஏற்று நடக்கும்போதும் வரக்கூடிய அந்த பிரச்சனை அப்படிங்கிறது சால்வ் பண்ணிக்கலாம். திருமண பேச்சுவார்த்தை வெற்றி பெறும், திருமண பந்தம் கைகூடும், ரிலேஷன்ஷிப்பில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு சுக்கிர பகவானுடைய நிலை வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் பெரியவங்கள்ட்ட பேசி உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை மேரேஜ் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு இந்த காலம் ஒரு சப்போர்ட்டிவான காலம்னே சொல்லாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய ஆறாம் வீட்டினுடைய நிலை, ஐந்தாம் வீட்டினுடைய யோகம் மாணவர்களுக்கு கல்வியில ஞானம், கல்வி ஞானம், படிப்பு சார்ந்த அறிவு அதிகமாகிறது, ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் இன்க்ரீஸ் ஆகிறது, நினைவாற்றல் கூடுவது, ஞாபக சக்தி அதிகமாகுதுன்னு சொல்லி எல்லாமே சூப்பராக இருக்க போகுதுங்க. பொதுவாக முடிவெடுக்கும் திறன் இந்த மாதத்தில் வந்து அதிகமாகும். படிப்பில் பொறுப்பு மற்றும் ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும். தற்போது எழுதியிருக்கக்கூடிய பரீட்சையில் நீங்கள் எடுத்திருக்கிற மார்க்குக்கு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல ஒரு மேல் படிப்பு, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கிறது மாணவர்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக, சப்போர்ட்டாக, ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணத்தை உண்டாக்கும். அப்படிங்கனால இது வந்து மாணவர்களுக்கு ஒரு நல்ல காலமாக மகர ராசி நண்பர்களுக்கு மேக்சிமம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய மாதமாகவும் வீண் பேச்சுகளை தவிர்க்க வேண்டிய மாதமாகவும் இந்த ஜூன் மாதம் இருக்கும். படிப்புக்கு ஒரு நல்ல மாதம்னு சொல்லும் இந்த காலத்தில் படிப்புக்கேற்ற நல்ல வேலையும் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். வாகன யோகம் உண்டு அப்படின்னு சொன்னாலுமே நீங்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக போயிட்டு கவனமாக வர மாதிரி இருக்கும். நிறைய குழப்பங்கள் இருக்கும். திருமணமான சகோதரிகளுக்கு, திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் அந்த குழப்பம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்துட்டாவே இருக்கும். திருமண யோகம் கைகூடும். குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல செய்தியை தரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்குங்க. இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வர்றது, அல்லது அப்பமாவே உங்களுக்கு வர வேண்டிய அந்த பாக பிரிவினையை கூப்பிட்டு உங்களுக்கு வந்து சால்வ் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு சூப்பராக சாதகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அதிபதியான the great சனி பகவான் இருக்கும் இந்த காலம், ராசியிலேயே இருக்கக்கூடிய அந்த காலம் பார்த்தீங்கன்னா சோர்வு, இனம் புரியாத குழப்பம். ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கும்போது ராசிக்கு அதிபதியான the great சனி பகவான் மூன்றில் இருக்கக்கூடிய இந்த காலம் சோர்வு, இனம் புரியாத குழப்பம், ஆரோக்கியம் சார்ந்து ஒரு பெரிய ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி உங்கள் அந்த மனசு வந்து சொல்லிகிட்டே இருக்கிறது, நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கு, உள்ளுக்குள்ள ஏதோ பிரச்சனை என்னமோ அப்படின்னு சொல்லி மனசு கிடந்து அடிக்கிறது, இதெல்லாமே நடக்கும். மற்றபடிக்கு வந்து பெரிய ஆரோக்கிய குறைபாடு அப்படின்னு பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலுமே நலக்குறை சார்ந்து நீங்கள் தான் மருத்துவம் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுடைய சந்தேகத்துக்கு நீங்கள் முறையான மருத்துவம், முறையான சிகிச்சை, முறையான பரிசோதனையை நீங்கள் மேற்கொண்டு ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை காட்டும்போது ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். முக்கியமாக பெரிய வியாதிகள் இல்லாத போது அப்படின்னாலுமே சோம்பலை, சோர்வை, மனப்பயத்தை குறைச்சிட்டிங்க அப்படின்னாலுமே மேக்சிமம் அது எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலுமே கட்டுக்குள் வரும் அல்லது காணாமல் போகிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம் சோம்பல், சோர்வு, மனபயம் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, கையாளுவதற்கு ஒரு முறையான ஒரு தியானம், முறையான ஒரு பயிற்சி இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது ஆரோக்கியம் 100% மேம்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு ஏதாவது இருக்கான்னு பார்த்தா நமக்கு என்றைக்குமே தேவையானது என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுடைய வழிபாடு, இந்த ரெண்டு வழிபாட்டையும் நீங்கள் தவறாமல் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதத்தை, வரும் மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு பரிகாரம் எதான்னு பார்த்தா சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடு முடிச்சுட்டு ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு தானம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சாதமோ அல்லது வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு எவ்வளவோ அன்னதானம் கொடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கான மருத்துவ உதவிகள் செய்யும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால மகர ராசி நண்பர்கள் இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரலாம், தப்பில்லைங்க. நண்பர்களே, இது ஜூன் மாதத்திற்கான பலன், ஒரு பொது பலன், கோச்சார பலன். எவ்வளவுதான் நியரஸ்டாக இருந்தாலுமே நீங்கள் முக்கியமான முடிவுகள், முக்கியமான வேலைகளை ஆரம்பிக்கும் போது உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அந்த வேலையை நீங்கள் கன்டினியூ பண்ணலாங்க, தப்பு இல்லைங்க. இந்த பதிவு ஜூன் மாதத்திற்கான ஒரு அற்புதமான பலனாகவும் ஒரு நல்ல வழிகாட்டுதலாகவும் ஜூன் மாதத்தில் ஒரு நல்ல விழிப்புணர்வை கொடுக்கக்கூடிய பதிவாகவும் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்க போகிறோங்க. நன்றி, வணக்கம்.